ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தீபாவளி அன்று வருகின்ற கேதார கௌரி விரதத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். கேதார கௌரி விரதத்தை நாம் வந்து பக்தியோடு உண்மையோடு அனுஷ்டித்தால் நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த விரதத்தை மேற்கொண்டு நாம் வந்து வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் நன்மையே நடக்கும். அமாவாசை திதி தீபாவளி மாலையே ஆரம்பித்து விடுகின்றது. ஆனால் சூரிய உதயத்தில் வருகின்ற அமாவாசை தான் நாம் வந்து வைத்துக்கொள்வோம். அன்றைக்கு தான் கேதார கௌரி விரதத்தை நாம் அனுஷ்டிக்கலாம். மாலை வரை அமாவாசை திதி உள்ளது. இதற்கு புராண கதைகளும் உண்டு. அதாவது கைலாயத்தில் பரமேஸ்வரனும் பரமேஸ்வரியும் வீற்றிருக்கையில் பரமேஸ்வரி சிவபெருமானின் கண்களை மூடியதாகவும் அந்த ஒரு நிமிடம் ஒரு சணம் வந்து அந்த உலகமே வந்து இருண்டு விட்டதாகவும் சிவபெருமான் கோபமுற்று ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி பிறகு நீ வந்து பூலோகத்தில் சென்று அங்கு விரதமிருந்து வழிபட வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். பரமேஸ்வரி கண் மூடி அந்த ஒரு நிமிடம் எல்லா ஜீவராசிகளும் கஷ்டப்பட்டதாகவும் பிறகு இந்த பாவத்திற்காக நீ வந்து பூலோகத்திற்கு சென்று விரதமிருந்து வழிபட வேண்டும் என்றும் நான் வந்து பிறகு உன்னை ஆட்கொள்வேன் என்றும் சொல்லிவிடுகிறார். பிறகு பரமேஸ்வரி பூலோகத்திற்கு வந்து தன்னுடைய குலகுருவான கௌதம மகரிஷியின் குடிலுக்கு வருகிறார். அங்கே அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய கேதார்நாத் தான் கேதாரமலை. அங்கு வந்து அவர் தன்னுடைய மகரிஷியிடம் நடந்தவற்றை கூறுகையில் கௌதம மகரிஷி சொல்கிறார், இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார். இந்த கேதார கௌரி விரதத்தை தசமியில் தொடங்கி, அதாவது விஜயதசமி வருது பார்த்தீங்களா, தசமியில் தொடங்கி ஐப்பசி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் இருபத்தி ஒரு நாட்கள் ஆகும். அமாவாசையில் முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு பரமேஸ்வரியும் இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதன்படியே செய்கிறார். பரமேஸ்வரி கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டிக்கிறார். அதாவது சிவலிங்கத்தை மண்ணால் பிடித்து வைத்து பிறகு கலசம் வைத்து இருபத்தி ஒரு நூல் சுற்றி அந்த சொம்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நூல் சுற்றி பிறகு நீரூற்றி தேங்காய் வைத்து மாவிலை கட்டி அதற்கு வந்து தினமுமே அவர் வந்து பரமேஸ்வரி அதாவது வில்வத்தால் அர்ச்சனை செய்து தினமுமே வந்து பூஜை செய்வதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறார். பிறகு சிவபெருமான் அந்த இருபத்தி ஓராவது நாள் வந்து பரமேஸ்வரியை ஆட்கொள்கிறார். அதாவது உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். பரமேஸ்வரி சொல்கிறார், நான் வந்து உங்கள் இடபாகத்தில் இருக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு தன் இடபாகத்தை பரமேஸ்வரன் கொடுத்ததாகவும் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி அளித்ததாகவும் புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கார்த்திகை பௌர்ணமியில்தான் அர்த்த நாரீஸ்வரராக எல்லோருக்கும் காட்சி அளித்ததாகவும் புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அமாவாசை திதி அதாவது தீபாவளி அன்று மாலை இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை நாலு பதினைந்துக்கு தொடங்கி மறுநாள் அதாவது இருபத்தி ஒன்று பத்து இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை உள்ளது. நாம் வந்து பூஜையை நாம் வந்து ஐந்து நாற்பத்தெட்டுக்குள் முடித்துவிட வேண்டும். முடித்துவிட்டு பிறகு நாம் வந்து சாப்பிடுவதென்றால் சாப்பிட்டு கொள்ளலாம். நாம் வந்து கேதார கௌரி விரதத்தை தீபாவளி அன்று மாலை அமாவாசை திதி தொடங்கும் போதே மாலை நாலு பதினைந்துக்கு தொடங்குது. அப்போவே ஆரம்பித்து மறுநாள் மாலை இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தெட்டு வரை உள்ளது. அப்பொழுது நாம் வந்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஒவ்வொருவருடைய வீட்டின் வழக்கத்தின்படி செய்து கொள்ளலாம். அதாவது சிலர் வீட்டில் இருபத்தி ஒரு பழங்கள், பூக்கள், பலகாரங்கள், வெற்றிலை பாக்கு செய்து வைப்பார்கள். அதாவது நம்மால் எது முடியுமோ நாம் முன்னாலே செய்து வைத்து கொள்ளலாம். அதாவது வெல்லத்தாலான அப்பம், சுழியம், அதிரசம் நம்மால் எது முடியுமோ செய்து வைத்து, அதாவது சிலர் வீட்டில் இருபத்தி ஒரு கணக்குப்படி வைத்து செய்வார்கள். இருபத்தி ஒரு எண்ணிக்கை வைத்து அதாவது அந்த வழிபாட்டினை மேற்கொள்வார்கள். நம்மால் எது முடியுமோ நாம் செய்து வைத்து நம் வீட்டின் வழக்கப்படி செய்து கொள்ளலாம். செய்து வைத்து அன்று மாலையே நாம் வந்து விரதத்தை முடித்துக்கொண்டு, அதாவது பாரணையை முடித்துக்கொண்டு நாம் வந்து கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். நாம் வீட்டிலே வந்து கலசம் வைத்து அதாவது அந்த கதையெல்லாம் படிப்பார்கள். புராணத்தில் வேறு சில கதைகளும் உண்டு. படித்துவிட்டு நாம் வந்து வில்வத்தால் தூப தீப அர்ச்சனை செய்து பிறகு நாம் விரதத்தை முடித்து இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். முன்பெல்லாம் இருபத்தி ஒரு நாட்கள் இருப்பார்கள். அதெல்லாம் இப்பொழுது முடியாது. நாம் ஒரு நாள் விரதத்தை பக்தியோடு தூய அன்போடு இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் நம் வீட்டில் குடும்ப ஒற்றுமை மேம்படும். பிறகு நம் வீட்டில் செல்வம் பெருகும். பிறகு அது எல்லாவித தடைகளும் நீங்கி காரிய சித்தி ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்து சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். பிறகு நான் இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும்னு நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். வேணா நீங்கள் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you.